ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகுகேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகரின் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேரணும் பண்ணிதான் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு முக்கியமான குருவின் பெயர்ச்சி பலன்கள். இந்த குருவின் பெயர்ச்சி பலன்கள் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இது அதிச்சார குரு பெயர்ச்சி பலன் அப்படின்னு சொல்ல முடியும். இப்போ ஒவ்வொரு கிரகமும் பார்த்தீங்கன்னா ஒரு வேகத்தில் சூரியனுடைய வேகத்துக்கு தகுந்தாற் போல நகரும் கோச்சாரத்தில். அது மாதிரி இந்த குரு பகவான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நகர்ந்துக்கிட்டே இருக்காரு. அவருடைய நகர்வு அதிகமாக இருப்பதனால பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ராசியை கடந்து அடுத்த ராசிக்கு செல்கிறார். அதுதான் அதிச்சாரம் சொல்லுவோம். ஏன்னா சாரம்ன்றது நகர்வு. அந்த நகர்வு ஒரே ராசியில இருக்கும்போது அது ஒன்றும் பெருசாக யாரும் பார்க்கறதில்ல. ஆனால் அந்த நகர்வு அடுத்த ராசிக்கு பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னா அதிச்சார குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். இந்த அதிச்சார குரு பெயர்ச்சி அக்டோபர் மாதம் 19ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் இருக்க போகுது. பார்த்தீங்கன்னா நிறைய காலகட்டங்களில் வருஷத்துல சில வருஷங்கள்ல குருவின் அதிச்சாரம் இருக்கும். அந்த அதிச்சார பெயர்ச்சியில பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் வரும், நிறைய முன்னேற்றங்கள் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி குரு பெயர்ச்சி நடக்குமோ அது மாதிரி ஒரு பலனை கொடுக்கும். ஆனா இது 48 நாட்களுக்கு மட்டும்தான் கொடுக்க போகுது. அதுதான் ரொம்ப முக்கியமான விசேஷமான அமைப்பு. ஏன்னா நிறைய கிரகங்கள் வருடம் ஃபுல்லா கொடுக்கக்கூடிய பலனை இந்த அதிச்சார குரு 48 நாட்கள்ல கொடுக்க போறாரு. அது முக்கியம். குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பாத்தீங்கன்னா இயற்கை சுபகிரகம். அது மட்டும் இல்லாம ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பொருளாதார தேவைகள், சுப நிகழ்ச்சிகள், வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து விதமான சுபமான மாற்றங்கள். இந்த வார்த்தையை ரொம்ப கிளியரா நோட் பண்ணணும். சுபமான மாற்றங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு கெட்டது நடக்குது, நிறைய மாற்றங்கள் நடக்குது. ஆனா நல்ல மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதை கொடுக்கக்கூடியவர் அற்புதமான சுபகிரகம் சொல்லக்கூடிய இயற்கை சுபரான குரு பகவான் தான். அப்ப ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும், அதாவது பாத்தீங்கன்னா மேஷம் முதல் தொடங்கி மீன ராசி வரை 12 ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு, எந்தெந்த விஷயத்தை செய்ய போறாரு அப்படின்னு டீட்டெயிலாக 12 ராசி அன்பர்களுக்கும் பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு குருவின் அதிச்சார பயிற்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். தனுசு ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இது வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவும் இருக்கு, நெகட்டிவும் இருக்கு. நிறைய பிரச்சனைகள்லாம் தாண்டி வந்தவர்கள் தனுசு ராசி அன்பர்கள். தனுசு ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் moolam, pooradam, uthradam நட்சத்திரம் அன்பர்கள். வாழ்க்கையில இவங்கள மாதிரி பிரச்சனைகளை சந்தித்து அதில் வெற்றி பெற்றவர்கள் யாருமே கிடையாது. எவ்வளோ பிரச்சனையை பார்த்துட்டேன் சார், வாழ்க்கையில நான் பார்க்காத பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டு.
இந்த குரு உங்கள் ராசியாதிபதி 8ஆம் இடத்துல பெயர்ச்சி ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் கம்மியாக இருக்குது, நெகட்டிவ் அதிகமாக இருக்குது. முதல்ல பாசிட்டிவ் என்ன அப்படின்னு பார்ப்போம். பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, முதல்ல யாரெல்லாம் வெளியூர் சென்று வெளிநாடு சென்று வேலை பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். நிறைய பேர் வெளிநாடு போனால் என் வாழ்க்கை மாறிடும் சார், நான் அதுக்கு தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்னா இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்க, உறுதியாக போயிடுவீங்க. ஏன்னா குரு உச்சமடைகிறார். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல உச்சமடையக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு உண்டு. அதை கண்டிப்பாக உங்களுக்கு வெளியூர் வெளிநாடு வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். வெளிநாட்டிலே இருக்கேன் சார், ஆனால் என்னுடைய மன நிம்மதி சரியில்லை, வேலை சரியில்லாமல் இருக்குது, தொழிலை நிறைய நஷ்டங்கள் சந்திச்சிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த குருவின் அதிச்சாரம் உங்களுக்கு வேலையில் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். வெளிநாட்டில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். அங்கே ஒரு பதவி புகழெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னா நிறைய பேர் நினைப்பாங்கன்னா எனக்கு ஏதாவது லாட்டரி டிக்கெட் கொடுக்குமா, அது முக்கியமாக வெளிநாட்டில் இருக்காங்கன்னா ஏதாவது லாட்டரி டிக்கெட் வாங்குவாங்க. அந்த மாதிரி யோகம் இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. அதற்கான முயற்சிகளும் செய்யலாம். அதே ஒரு அடிக்டாக மாறிக்காதீங்க. ஒரு வாட்டி ஜாதகத்தை பார்த்துட்டும் நீங்கள் அதை முயற்சி செய்து கொள்வது நல்லது. அதே போல் இந்த காலகட்டத்தில் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சம்பந்தமான தொழிலில் மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய நேரம், அதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் வந்து பயங்கர பாசிட்டிவ், சரிங்களா? என்ன நெகட்டிவ் அப்படின்னா, முக்கியமாக 8ஆம் இடத்துல குரு பகவான் பயிற்சி ஆகிறதுனால உங்களுடைய பணத்தை சேமித்து வைத்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான தருணம். நீங்கள் இந்த 45 நாளில் யாருக்கும் பணம் கொடுக்கக்கூடாது. பணம் கொடுத்தீங்கன்னா திருப்பி வராது. சார் நான் வந்து ஃபைனான்ஸ்லேயே இருக்கேன், நான் எப்படி சார் அது மாதிரி இருக்கிறது கேட்பீங்க, இல்லைன்னு சொல்ல. அப்படி இருக்கக்கூடிய நபர்கள் என்ன, யார் ரெகுலராக ப்ராப்பராக கொடுக்குறாங்களோ அவங்கள மட்டும் பண்ணிக்கிட்டே வாங்க. ஃபைனான்ஸ் தேவையில்லாமல் போயிட்டு நீங்கள் புதுசாக யாருக்காவது ஒருத்தர் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதில் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் வரும். பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தகாத உறவுகள், தகாத பழக்க வழக்கங்கள் வரக்கூடிய நேரம். அதனால் மிகப்பெரிய அவமானத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம். தேவையில்லாமல் எதுலையா போய் மாட்டிப்பீங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஆன்லைன் ட்ரேடிங் பண்ணுறது, இந்த ரம்மி ஆடுறது, அதேமாதிரி தேவையில்லாத பெண்களுடன் பழக்கம், ஆண்களுடன் பழக்கம், இல்லை மது பழக்கங்கள்லாம் வரக்கூடிய ஒரு நேரம். அதில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதனால் ஒரு அவமானங்கள் கண்டிப்பாக வந்தே தீரும். அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த குரு 8ஆம் இடத்துல இருந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாருன்னு அர்த்தம். அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் உடல்நிலை சார்ந்த விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த உடல்நிலை பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அப்போ உடல்நிலை ஏற்கனவே பிரச்சனை இருக்குது, எனக்கு பிபி இருக்குது, சுகர் இருக்குது, நிறைய தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த கிட்னி ப்ராப்ளம்லாம் இருக்கும்.
அதே மாதிரி நிறைய பேருக்கு லிவர் ப்ராப்ளம் வரும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு அதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது, ரெகுலராக மெடிக்கேஷன் எடுத்துக்கிறது, டாக்டர் செக் பண்ணிக்கிறது, ரெகுலர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் கவனமாக இருங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத குடும்பத்தில் சண்டைகள் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. குடும்பஸ்தானத்தை குரு பார்ப்பார், இல்லைன்னு சொல்ல, ஆனாலுமே உங்களுடைய தவறான முடிவுகள் வீட்டில் ஒரு சண்டையை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உண்டு. அது முக்கியமாக கணவன் மனைவி உறவுல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. தேவையில்லாத சண்டைகள், தேவையில்லாத சந்தேகங்கள் வரக்கூடிய நேரம், அதில் கேர்ஃபுல்லாக ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் தனுசு ராசி என்பவர்களுக்கு குரு 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால திடீர்னு ஏதாவது பணம் இழப்பதற்கான வாய்ப்பு உண்டு. முக்கியமாக அதாவது ஆன்லைன் ட்ரேடிங் பண்ணுறீங்க, ஷேர் ட்ரேடிங் பண்ணுறீங்கன்னா அவங்களாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. தேவையில்லாம பணத்தை போட்டு லாஸ் ஆகிடாதீங்க. ஏதாவது லாஸ் ஆனால் கூட அதுலேருந்து வெளில வந்துருங்க. இல்லை திருப்பி அந்த பணத்தை சம்பாதிச்சிடும் சம்பாதிச்சிடும் திருப்பி நீங்கள் போட்டிங்கன்னா அந்த பண வரவுகள் வராது. அது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முக்கியமாக வந்து இடம், வண்டி, வாகனம் சார்ந்த விஷயங்களை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா அதில் நஷ்டத்தை சந்திக்கக்கூடிய நேரம், தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடிய நேரம். அது மட்டும் இல்லாமல் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லும்போது என்னென்னா, நிறைய பேர் லோன் போட்டு தான் சார் வாங்க போகிறேன், என் கையிலேருந்து காசெல்லாம் போட போகிறேன் சார் அப்படின்னு நினச்சிங்கன்னா தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா லோன் அப்படின்னும் போது அது ஒரு ப்ராசஸ், ஒரு ரெகுலராக அந்த பணத்தை கட்டணும். அப்போ பணத்தை கட்டும்போது என்ன ஆகும், தேவையில்லாத கட்ட முடியாத ஒரு சூழ்நிலைக்கு வரலாம். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு வருஷம் கழித்து தரேன், 3 மாதம் கழித்து தரேன்னு சொல்லி ஏதாவது ஒரு அப்பார்ட்மெண்ட் புக் பண்ணிங்கன்னா அவங்க லேட் பண்ணிவிடுவாங்க. அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. வீடு கட்டணும், நான் மேலே போர்ஷன் கட்ட போகிறேன் சார், கீழே போர்ஷன் கட்ட போகிறேன், ரூம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன், தேவையில்லாத செலவுகள் அதிகமாக வரக்கூடிய நேரம், அதில் கேர்ஃபுல்லாக இருங்க. முக்கியமாக பிஸ்னஸில் இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் கடன் வாங்கவே வாங்காதீங்க. சார் கடன் தான் வாழ்க்கையில் ஓடிக்கிட்டு இருக்கு, தப்பு கிடையாது. ஆனால் அந்த கடன் வட்டிக்கு வாங்கி வாங்காதீங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய தனுசு ராசி என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்த மாதம் ஒரு பிஸ்னஸ் வந்துடும், அதுக்கு அடுத்த மாதம் பிஸ்னஸ் வந்து இந்த சின்ன சின்ன டிரான்சாக்ஷன் கடன் வாங்கி பண்ணுவாங்க. அந்த மாதிரி விஷயங்களை ஈடுபடாதீங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி பண வரவுகள் வராது. அதனால் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான நேரம், கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களுடைய நகை சம்பந்தமான விஷயங்கள், நகை ஏதாவது ஜுவல்ஸ் கில்ஸ் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் சேஃப்டியாக லாக்கரில் என்ன வச்சுருக்கீங்க போயிருக்கீங்கன்னு பாருங்கள். வீட்டில் வச்சுருக்கீங்கன்னா அதெல்லாம் ஒரு லிஸ்ட்டு போட்டு பேப்பர் எழுதி வைங்க. அடிக்கடி செக் பண்ணுங்கள், அந்த பொருள்லாம் இருக்கா இல்லை வெளில எங்கேயா போயிட்டு வந்தா அதெல்லாம் ப்ராப்பராக வச்சுக்கிங்கன்னு செக் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான நேரமாக இருக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த குருவின் அதிச்சாரம் பாசிட்டிவை விட நெகட்டிவ் தான் அதிகமாக இருக்குது. கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம சொன்ன பலன் எல்லாமே குருவுடைய அதிச்சார பொதுவான பலன்கள், உங்கள் ஜாதகத்தில் கூட கிரகநிலைகள். முக்கியமாக நிறைய பேருக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு குரு பெயர்ச்சியாயும் நடக்கல, சனி பெயர்ச்சியாயும் நடக்கல. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தியும் ஒரு காரணமாக இருக்கிறது.
அந்த தசாபுத்தியில் என்ன ஆகும்னா சில மாற்றங்கள் பண்ணிக்கணும். அது பண்ணாத போது உங்களுக்கு எந்த பெயர்ச்சியும் ஒரு பலனை தராது. அதனாலதான் நிறைய பேருக்கு என்னன்னா கமெண்ட்ல நிறைய பேர் போடுவீங்க, எனக்கு எதுவும் நடக்கல செய்யலைன்னு சொல்லுவாங்க. அதற்கு காரணம் உங்களுடைய கர்ம வினை, உங்களுடைய ஜாதகத்தினுடைய கிரக அமைப்பு, தசாபுத்திகள் தான் ஒரு முக்கிய காரணமா இருக்கு. அதை உங்க பக்கத்துல இருக்க ஒரு ஜோதிடர், நல்ல ஜோதிடரா பார்த்து அதை தெரிந்து கொள்வது சிறப்பு. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப்ல வெறும் 99 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதுல பலன்கள் வராது. அதே மாதிரி டீட்டெயில்டாக வேணும், தசா புத்தி, அதிர்ஷ்ட திசை, அதிர்ஷ்ட கிழமை, அதிர்ஷ்ட நட்சத்திரங்கள், அஷ்டவர்க்க சக்கரங்கள்லாம் போட்டு ஒரு நோட்ல எப்படி இருக்குமோ அது மாதிரி 51 பக்கம் பிடிஎஃப் வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதே மாதிரி சில பேர் நோட்ல எழுதி தருவீங்களான்னு கேட்குறாங்க. நோட்லையும் எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே கால் பண்ண, கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இதுல பலன்கள் வராது, ரொம்ப முக்கியம். ஒரு நோட்ல எப்படி எழுதி தருவாங்களோ அது மாதிரி தான் இருக்கும். அதே போல நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமில அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு கிரகம் எப்படி செயல்படும், உங்க வாழ்க்கையை என்ன மாதிரி மாத்த போகுது, அது மட்டும் இல்லாம திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பேர் வச்சு கொடுக்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்றது, இது தவிர முதுநிலை வகுப்புகள்னு சொல்லக்கூடியதுல பிரசன்னங்கள், சோடி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், கடிகார பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், இது போல பலவிதமான பிரசங்கள் நடத்திட்டு இருக்கோம். படிக்கிறோம் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வெளியூர் வெளிநாட்டுல இருந்தும் படிக்கிறாங்க. நம்ம கிட்ட ஆன்லைன் வகுப்பு நடத்துறோம், நேரடி வகுப்பும் நடத்துறோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.